தன்னை நம்பி வந்தவர்களையெல்லாம் நடுவழியிலேயே கழட்டிவிட்டு போனவர்தான் எடப்பாடி பழனிசாமி என அமைச்சர் ரகுபதி விமர்சனம் செய்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்ட திமுக அலுவலகத்தில் பெரியார் படத்திற்கு மாலை அணிவித்த பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய அமைச்சர் ரகுபதி, அதிமுகவை பாஜகவிடம் எடப்பாடி பழனிசாமி அடகு வைத்து விட்டதாக சாடினார். தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அரசியலில் விஜயால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என்றும் சினிமா நடிகர் என்ற கவர்ச்சியில் அவருக்கு கூட்டம் சேருவதாகவும் தெரிவித்தார்.
தன்னை நம்பி வந்தவர்களை எல்லாம் பாதி வழியிலே கழட்டி விடுபவர் எடப்பாடி என்பதற்கு டெல்லியிலே அவர் நடந்து கொண்ட விதம், தன்னோடு வந்தவர்களெல்லாம் பாதியிலே விட்டு விட்டு சென்றது ஒரு உதாரணமாக அமைந்திருக்கிறது. அவர் யாருக்கும் விசுவாசி அல்ல என்பது தமிழ்நாடு நன்றாக அறிந்த ஒன்று. இன்றைக்கு சொல்லுகிறார், பாரதிய ஜனதா கட்சி தான் எங்களுடைய நாலாண்டு கால ஆட்சியை காப்பாற்றியது என்று. அப்படி நாலாண்டு காலம் காப்பாற்றிய பாரதிய ஜனதாவை பாராளுமன்ற தேர்தலிலே கழட்டிவிட்டு வேடிக்கை பார்த்தவர். தனக்கு முதலமைச்சர் பதவியை தந்த சசிகலாவை கட்சியை விட்டு நீக்கியே வேடிக்கை பார்த்தவர். இப்படி தன்னை நம்பியவர்களுக்கெல்லாம் துரோகம் செய்வது ஒன்றுதான் அவருடைய கைவந்த கலை. எனவே அப்படிப்பட்ட ஒரு அரசியல், மூன்றாம் தரமான ஒரு அரசியல்வாதி தான் எடப்பாடி பழனிசாமி என்பதற்கு இந்த சம்பவங்களெல்லாம் உதாரணமாக அமைந்திருக்கின்றன. இனி அதிமுக தொண்டர்கள் ஏமாறாமல் பிழைத்து கொண்டால் சரி. அவர் யாரையும் எந்த நேரத்திலும் கலட்டி விடுவார். அவருக்கு பொறுத்த வரைக்கும் அவர் சொல்வது, எனக்கு ஆட்சி முக்கியமல்ல, எனக்கு பதவிதான் முக்கியம். கட்சி, அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் பதவியில் இருப்பதுதான் எனக்கு முக்கியம் என்று சொல்லக்கூடியவர். எனவே அவரால் நிச்சயமாக அதிமுக கூட்டணியை ஆட்சிக்கு கொண்டு வர முடியவே முடியாது. வடிவேலுக்கு கூடாத கூட்டமாக, சிவாஜிக்கு கூடாத கூட்டமாக, சிவாஜி தேர்தலிலேயே தோத்தார். அதை போல் நடிகர்களுக்கு கூட்டம் கூடும், அது இயற்கை. பார்ப்பதற்கு சாதாரண ஒரு நடிகர் வந்தால் கூட இங்கே வந்திருக்காருன்னு சொன்னால் கடை வீதியில் போய் பாருங்கள், நகைக்கடை திறக்க வந்தால் அன்றைக்கி கூட்டம் அங்கே தான் அதிகமாக இருக்கும். அது நடிகர் சினிமா மோகத்தால் வருவதை தானே தவிர அரசியல் மோகத்தால் அல்ல.